நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் நகரம் பதிமூன்றாவது வார்டு கிளை சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு விழாவிற்கு அழைப்பாளராக டாக்டர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். திருவள்ளூர் நகரம் பதிமூன்றாவது வார்டில் பொதுமக்களுக்கு மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு உணவு, நோட்டு புத்தகங்கள், பென்சில் மற்றும் பேனா, மகளிர்களுக்கு புடவை வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு திருவள்ளூர் நகர செயலாளர் எஸ் எஸ் கலை, ஏ வடிவேலன், ஜி ராஜா, இணை செயலாளர் A Vijayakumar, S Balaji, E Vijayakumar, K Dineshkumar, M Sudesh, M Siva, R V Rao, சிறப்பு ஏற்பாடு செய்த எஸ் இளவரசன், எம் உதயகுமார் மற்றும் பதிமூன்றாவது வார்டு கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இந்த திருவள்ளூர் நகரத்தில் இருபத்தி ஏழு வார்டு உள்ளது. இருபத்தி ஏழு வார்டில் நம்ம நகரத்துக்கு என்ன செஞ்சாங்க ஆளுகின்ற திமுக அரசு? ஒண்ணுமே செய்யல. இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுக அரசை நம்ம ஒழிக்கணும். அதுக்கு நீங்க எல்லாம் கண்டிப்பா பாடுபடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் அண்ணா முதலமைச்சரா ஆகணும். கண்டிப்பா ஆவாரு. அப்பதான் நம்ம தமிழ்நாடு உருப்படும். நம்ம திருவள்ளூர் நகரம் இருபத்தி ஏழு வார்டுலயும் நம்ம விஜய் அண்ணா கொடி பறக்கணும். கண்டிப்பா பறக்கும். நாங்க பறக்க விடுவோம். இருபத்தி ஏழு வார்டுலயும் எங்க திமுக கவுன்சிலர் எல்லாமே உட்காருவாங்க. இது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நீங்க பார்க்க போறீங்க. நீங்க எல்லாம் ஒத்துழைக்கணும். இந்த புங்கத்தூர்லயும் பதிமூணாம் வார்டுலயும் தமிழக வெற்றி கழக சார்பாக நம்ம நிர்வாகி கவுன்சிலரா உட்காரணும். அது நீங்க எல்லாம் ஒத்துழைக்கணும். பெரியவங்களும் ஆதரவு தரணும். நீங்களாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.